தற்போதைய செய்தி, பல பள்ளிகளில் ஆசிரியர்கள் விடுப்பெடுத்திருக்கக்கூடிய நிலையில் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்று பள்ளிக்கல்வித்துறை கண்காணித்து வருகிறது. பல இடங்களில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மொத்தமாக விடுபெடுத்திருக்கக்கூடிய நிலையில் பல பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாத வகுப்பறையை காண முடிகிறது. சில பள்ளிகள் மூடப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் இதனால் மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்து பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. மறியல் ஈடுபட நீதிமன்றம் தடை விதித்திருந்த நிலையில் ஆசிரியர்கள் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து பல பள்ளிகளில் ஆசிரியர்கள் அற்ற வகுப்பறை என்ற சூழல் காணப்படுகிறது. இதனை பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் ஆசிரியர்களை கணக்கெடுக்கும் பணிகளை தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் மறியலில் ஈடுபடுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருந்த நிலையில் பல்வேறு பள்ளிகளில் ஆசிரியர்கள் மொத்தமாக விடுப்பெடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதையடுத்து பள்ளிக்கல்வித்துறையின் கண்காணிப்பு பணி தொடங்கியிருக்கிறது.